அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சுவையான இட்லி பொடி செய்வது எப்படி. இது வந்து இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் சைடிஷாக செஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உளுந்து எடுத்திருக்கோம், அது ஒரு ஒரு கப், இது ஒரு அரை கப் சேர்த்துட்டேன்னா திரும்பி ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. ஒன் கப் ஆட் பண்ணிக்கிட்டு உருட்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே மிதமான தீயில வச்சு அப்படியே வறுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே வறுத்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் அப்படியே நீங்கள் செய்யும் போது பார்க்கலாம், இதுலேயும் அப்படியே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுச்சு. அப்படியே ரொம்ப கருக விட்டுறாதீங்க, பார்த்து பக்குவமாக எடுக்கணும், வச்சுட்டுலாம் போயிடக்கூடாது எங்கேயும். அப்புறம் ஒரு பிளேட்டில், காஞ்ச பிளேட்டில் அப்படியே ஆற விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதை ஆட் பண்ணிக்கலாம். சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். வீட்டில் நம்ம நம்ம எப்போதும் இதெல்லாம் இருக்கும் நம்மள்ட்ட, இல்லைனா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம கடையிலலாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. அந்தளவுக்கு ஈஸியான ஒரு இதுதான் இட்லி பொடி. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கமாக ஒதுக்கிக்கிட்டு அப்படியே இந்த கடலை பருப்பையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதுவும் ஆறட்டும். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இந்த காஞ்ச மிளகாவை இப்போ கொஞ்சமாக அந்த எண்ணெய் அதிலே இருக்குது, அது போதும். அந்த இது கொஞ்சம் வந்து கழுவிட்டு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து எல்லாத்துலேயும் கடை வெளியிலலாம் வந்து காஞ்ச மிளகா நம்ம வாங்குறோன்னாக்கா ஊரில் வந்து அப்படியே காலை வச்சுலாம் மிதிச்சிருக்காங்க. அதை நான் எங்கள் வீட்டில் பார்த்துருக்காங்க. அதனால் எனக்கு வந்து இதை மாதிரி எனக்கு அப்படியே போடுறது வந்து எனக்கு மனசு வராது. அதனால் நான் ஒரு வாஷ் பண்ணிக்கிட்டு நல்லா அலசி பதினஞ்சு காஞ்ச மிளகாயும் நல்லா அலசி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது இந்த இந்த சட்டியிலே போட்டு வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஆட் பண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அதை வ அதையும் வதக்கி அதில் போட்டாச்சு. இப்போ வந்து உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள். நான் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறதுனால இந்த மஞ்சள் கலரில் தான் பெருங்காயத்தூள் இருக்குது, அதனால் இதே நான். அதுக்கப்புறம் ஒரு பத்து மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டு அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் ஆற விட்டு ஆட் பண்ணிக்கிட்டு அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கே வந்துடுச்சு. இதை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஜார் ஒரு காஞ்ச இதில் வந்து நான் பாட்டிலில் தான் போட்டிருக்கேன்.
நார்மல் ஓவல்டின் டப்பா தான். அதை நான் கழுவி காய வச்சு இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி இட்லி பொடின்னு போட்டு வச்சுருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாருமே இது ஈஸியாக எடுத்துக்கிறதுக்காண்டி. உடம்பு சரியில்லைனாலும் இட்லி தோசைக்கு என்ன சா தொட்டுக்க பண்ணுறது, ஆணம் இல்லையே சட்னி இல்லையே அப்படிங்கிறப்பையும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்டியான வாயில் வச்சு பார்த்தா ரொம்பவே சும்மா சூப்பராக இருக்குது. எண்ணெய் ஊற்றி டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்து வந்துச்சுன்னு சொல்லி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching.